நமக்கு ஒருத்தர் வந்து 10 ரூபாய் கொடுக்குறாங்க, ஆனால் இன்னொருத்தவங்க வந்து 20 ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம எது ரொம்ப பெருசு அப்படின்னு நினைப்போம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, 20 யூரோ கொடுத்தவங்கள தான் மதிப்போம். அதுதான் பெருசும் கூட. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதுதானே நிறைய, 10 விட 20 தானே பெருசு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, 10 ரூபா வச்சுருக்கிறவங்க வந்து 10 ரூபா மட்டும்தான் வச்சுருந்தாங்க, அதை கொடுத்தாங்க. ஆனால் 20 ரூபா கொடுத்தவங்க வந்து 200 ரூபா வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க வச்சிருந்ததுலேருந்து 10% கொடுத்தாங்க. ஆனால் 10 ரூபா வச்சுருக்கிறவங்க வந்து 100%மே கொடுத்தாங்க. ஆனால் மக்கள் என்ன பார்ப்பாங்கன்னா, அன்பை பார்க்க மாட்டாங்க, ஆதாயத்தை தான் பார்ப்பாங்க. அதனால் ஆதாயம் பார்க்குறவங்க கிட்ட நீங்கள் அன்பாக பழகிறது வேஸ்ட்டு. யாருக்கு அன்பு தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டுமே அன்பை கொடுங்க, அதுவும் முழுமையாக கொடுங்க. ஆதாயம் பார்க்குறவங்க கிடைக்கிறத வச்சுக்கிட்டு வாழட்டும்.